யுவன் சங்கர் ராஜாக்கும் ஆர்கே சுரேஷுக்கும் இப்போ புதிய சர்ச்சை ஒன்று எழுந்திருக்கு தென் மாவட்டம் அப்படிங்கிற படத்து மூலமாக. தயாரிப்பாளரும் பிரபல நடிகருமான ஆர்கே சுரேஷ் நேற்று அவருடைய சமூக வலைதளம் பக்கத்தில் தென் மாவட்டம் அப்படிங்கிற படத்தை இயக்கி நடிக்க இருக்கிறதா ஒரு போஸ்டரை வெளியிட்டிருந்தார். அந்த போஸ்டரில் இசையமைப்பாளராக யுவன் சங்கர் ராஜாவோட பேர் இடம்பெற்றிருந்தது. இந்த போஸ்ட் 12 மணிக்கு பதிவிட்டிருந்தார். ஆனால் மாலை ஒரு 5 மணிக்கு இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா ஒரு போஸ்டர் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதாவது தென் மாவட்டம் அப்படிங்கிற படத்துக்கு பணியாற்றலை, அப்படி யாரும் எனக்கு தொடர்பும் கொள்ளலை அப்படின்னு அந்த போஸ்டரில் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இதுக்கு ரிப்ளை பண்ணும் விதமாக ஆர்கே சுரேஷ் சார் கான்செப்டும் ஒரு படமும் சைன் பண்ணீங்களே மறந்துட்டீங்களா அப்படின்னு நினைவு கூறுவருமா ஒரு போஸ்ட்டை ரீட்வீட் பண்ணியிருந்தார். அது இப்போ பயங்கரமாக சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. யுவன் சங்கர் ராஜாவை ஆர்கே சுரேஷ் ஏமாத்துறாரா அப்படின்னு திரைவட்டாரங்களில் பலரும் பலவிதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சர்ச்சை எப்படி போகுது அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.